கௌரவம். எப்படி இருக்கிற பார்வதி? கீட்டகளின் முகம் பார்த்த பார்வதி நல்லா இருக்கேன் புன்னகனே சொன்னால். நீங்க? எனக்கு என்ன? புன்னகை முயற்சி செய்த முகத்தில் வரவழைத்து நல்லா தான் இருக்கிறேன் சமாளித்தாள் கமலா. வாங்க, வெயிலுக்கு குளிர்பானம் ஏதாவது சாப்பிடலான்னு அழைத்தாள் பார்வதி. வேண்டாம் வேண்டாம், எனக்கு சளி பிடிக்கும், உனக்கு தெரியுமே. பரவாயில்ல, சூடா காஃபியாவது குடிக்கலாம் மீண்டும் வற்புறுத்தினாள் பார்வதி. இல்லை பார்வதி, 10 நிமிஷம்தான் நடந்தா வீடு வந்துடும். உன்னை எப்பயாவது பார்க்க முடியுமான்னு நினச்சிக்குவேன். நல்ல வேளை வழியிலேயே பார்த்துட்டேன். வரட்டுமா? இருங்க போகலாம். கமலத்தின் கைகளை பலமாக பற்றி கொண்ட பார்வதி, நீங்கள் எதுவும் சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, உள்ளே வந்து உட்காருங்க. அந்த கடைக்குள் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று உட்கார வைத்தாள். வேண்டாம் வேண்டாம் சொன்னாலும் பார்வதியுடன் உள்ளே சென்று உட்கார்ந்தாள். இவளிடம் கேட்காமலேயே சர்வரிடம் ஆர்டர் செய்தாள். 2 காஃபி, அப்படி சூடா ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க. கமலா சலிதா, என்ன பார்வதி வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. இருவரும் சர்வர் கொண்டு வந்த 2 2 வடையை சாப்பிட்டு முடிப்பதற்குள் சர்வர் கொண்டு வந்த காஃபியை வாங்கி ருசித்தனர். பணம் கொடுப்பதற்காக பர்சை திறந்த கமலத்தை சற்றென தடுத்து பார்வதி சாப்பிடுவதற்கான பணத்தை கொடுத்தாள். கமலா தர்ம சங்கத்துடன் நீ சொன்னா கேட்கவே மாட்ட சலித்து கொண்டே வெளியே வந்தாள். ஆட்டோ ஆட்டோ கைத்தட்ட பதறியபடி கமலா, எதுக்கு ஆட்டோ? 10 நிமிஷம் தான் போயிடுவேன். பேசாம இருங்க. ஆட்டோ அருகில் வர இவங்களை பூங்காவன நகரில் கொண்டு போய் விடணும். எவ்வளோ கேட்பீங்க? 50 ரூபா ஆகும். அவர் சொல்லி முடிக்கும் முன் பார்வதி சட்டென தன் கையில் இருந்த 50 ரூபாயை எடுத்து ஆட்டோ டிரைவரிடம் கொடுத்து பத்திரமா இறக்கி விட்டுடுங்க. ஆட்டோ பறந்தது. கமலம் பார்வதிக்கு கையை காட்டி விடை பெற்றாலும் மனசு அசௌகரியமாகவே இருந்தது. சொன்னா கேட்க மாட்டா இந்த பார்வதி. ஏமா, காலையில தான் உன்கிட்ட 100 ரூபாய் கொடுத்தேன், அதுக்குள்ளே செலவாயிடுச்சுன்னு சொல்கிற. மகன் அழுத்தபடி பணம் எடுத்து கொடுத்தான். நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த முதலாளி அம்மாவை பார்த்தேன்டா, அவங்களுக்கு காஃபி வாங்கி கொடுத்து ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிச்சி வச்சேன், அதனால் செலவாயிடுச்சு. ஏமா, முதலாளி அம்மாங்கிற அவங்களுக்கு நீ செலவு பண்ணியிருக்கிய. பெருமூச்சுடன் அவங்க வீட்டில் நான் சமையற்காரியா 20 வருஷம் இருந்தேடா. அந்த ஐயா போன பின்னாடி பசங்களும் பிள்ளைங்களும் சொத்தெல்லாம் பிரித்து கொண்டு போயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு இப்போ எந்த வருமானமும் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
என்னம்மா நீ பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்கிற? அவங்க இதெல்லாம் உன்கிட்ட சொன்னாங்களா? அவங்களா தன்மானத்தை விட்டு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நானாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது தான். இப்போ கூட எனக்கு நல்லா தெரியும், அவங்க எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஐயோ, நீ ஏதாவது உதவி பண்ணலாம் இல்லையா? அப்படியெல்லாம் செய்ய ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க மதிப்பு குறையாம அப்பப்போ உதவி பண்ணிடுறேன், அவ்வளோதான். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.